அல்லு அர்ஜுனை தூக்கி சிறையில் வைத்து ஒரு ஒரு வாரம் வச்சிருந்தாதான் இவர்கள் அமைதியா இருப்பார்கள் போல அப்படின்னு ஒரு புறம் சொல்றாங்க. அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட வேண்டியவர் தான் அப்படின்னு ஒரு புறம்.
ஒரு பத்து நாளாவது அவர் உள்ளே வச்சாதான் இவங்க மனசு ஆறும் போல இருக்குது. அதற்கு காரணம் தான் நான் சொன்னேன்ல, ரேவந்த் ரெட்டியுடைய பேரை அவர் மறந்தது தான் காரணமாக இருக்குது. வெளியில் பெரிய க்ரௌடாக இருக்குது, நீங்கள் கிளம்பி போயிருங்கன்னு சொன்னோம். அவர் போகாமல் பிடிவாதமாக உட்கார்ந்தாருங்கிறது தான் இவங்க வைக்கிற குற்றச்சாட்டு. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் போயிருந்தால் கூட்டம் கலைஞ்சிருக்கும், அந்த அசம்பாவிதம் நடந்திருக்காது. இவர் நாங்கள் சொல்லியும் கேட்காம உட்கார்ந்தாரு, அப்போ இவர் குற்றவாளி. தொழில்முறை அரசியல்வாதியான ரேவந்த் ரெட்டி அல்லு அர்ஜுன் அரசியலுக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு த்ரெட்டன் கொடுக்குறாரு. பட் இதுவே அவரை வர வைப்பதற்கான ஒரு வழியை உருவாக்கும்னு நினைக்கிறேன். இப்போ எதிர்த்து நிற்கிறது யாருன்னா ரேவந்த் ரெட்டி தான். அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இப்போ நம்ம சொன்ன மாதிரி தான், இப்போ இந்த வழக்கை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கி, இப்போ இப்போ ஜிம்பாய் அவர் போயிருக்காருல்ல, யார் பவுன்சர் போயிருக்காரு இல்லையா, இப்போ அவரை வச்சு ஒரு வாக்குமூலம் வாங்குவாங்க.
ஆமா, அந்த பவுன்சர் ஒருத்தரை கைது.
அரசாங்கம் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாங்க,
அல்லு அர்ஜுன் மாதிரியான ஒரு பெரிய நட்சத்திரங்களை ஒருவேளை சிறைப்படுத்துறாங்க அப்படின்னா அது ஒரு வேறு ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்துமா?
கட்டாயமாக ஏற்படுத்துமே. இப்போ நாளைக்கு அவர் கைது செய்யப்படுறாரு, ஒரு பத்து நாள் உள்ளே வைக்கப்படுறாருன்னா நிச்சயமாக வந்து கலவரம் நடக்கும்.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட valaipechu anthanan சார் இருக்காரு. சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
அல்லு அர்ஜுனை தூக்கி சிறையில் வைத்து ஒரு ஒரு வாரம் வச்சிருந்தாதான் இவர்கள் அமைதியாக இருப்பார்கள் போல அப்படின்னு ஒரு புறம் சொல்கிறாங்க. அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட வேண்டியவர் தான் அப்படின்னு ஒரு புறம். ஏன்னா இது தெரியாமல் நடந்த விபத்தாக எடுத்துக்கிறதா, அல்லு அர்ஜுனை பார்க்க சென்றவர்கள் மீது தவறுன்னு எடுத்துக்கிறதா, சென்ற அல்லு அர்ஜுன் மீது தவறுன்னு எடுத்துக்கிறதா? ஏன்னா பவுன்சரையுமே கைது செஞ்சுருக்காங்க. பவுன்சர் என்னங்க பாவம் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு புறம் போயிட்டு இருக்கு. இந்த விவகாரத்தை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா நாளுக்கு நாள் அடுத்தடுத்த கோணத்தில் நகருது, அரசியல் சண்டைகளாகவும் மாறிக்கிட்டு இருக்கே சார்.
இல்லை, அதான் தனிப்பட்ட ஈகோ தான் அதில் இருக்கிறது. இன்னொன்று வந்து இப்போது ஒரு ஒரு க்ரௌடு ஒரு இடத்துல வருது, அந்த இடத்துட்ட வந்து ஒரு அசம்பாவிதம் நடக்குது அப்படின்னா அதற்கு அங்கே வர்றவங்க தான் காரணம் அப்படின்னு ஒரு பக்கம் அது உண்மையாக இருந்தால் கூட சட்ட ரீதியாக அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க முடியுமாங்கிறது இது வரைக்கும் இல்லை. இப்போது பல பொதுக்கூட்டங்களில் கூட்ட நெரிசலில் பல பேர் இறக்குறாங்க, தொண்டர்கள் இறக்குறாங்க. அப்போ அந்த தலைவரை கைது செய்கிறாங்களான்னா இல்லை. அப்போ யாருமே எங்கேயுமே போக முடியாத ஒரு சூழல் ஆயிரும் அப்படி நீங்கள் கைது பண்ணிங்கன்னா. ஸோ அப்படிப்பட்ட சூழலில் அல்லு அர்ஜுனுக்கு நாங்கள் வந்து எச்சரிக்கை கொடுத்தோம், அந்த மாதிரி வந்து வெளியில் பெரிய க்ரௌடாக இருக்குது, நீங்கள் கிளம்பி போயிருங்கன்னு சொன்னோம். அவர் போகாமல் பிடிவாதமாக உட்கார்ந்தாருங்கிறது தான் இவங்க வைக்கிற குற்றச்சாட்டு. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் போயிருந்தால் கூட்டம் கலைஞ்சிருக்கும், அந்த அசம்பாவிதம் நடந்திருக்காது. இவர் நாங்கள் சொல்லியும் கேட்காம உட்கார்ந்தாரு, அப்போ இவர் குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி கொண்டு வராங்க. புரியுதா உங்களுக்கு? ஒரு குற்றத்தை கட்டமைக்கிறாங்க, அப்படி தான் நீங்கள் அதை எடுத்துக்கணும். இவர் வந்து அப்படி இல்லைங்கிறார். எங்கிட்ட சொன்னாங்க, நான் கிளம்பி போயிட்டேன்னு அவர் சொல்கிறாரு. இதில் யார் சொல்கிறது உண்மைங்கிறது நமக்கு தெரியல. நிறையா ஃபுட்டேஜ் எல்லாம் காமிக்கிறாங்க. அதில் வந்து பார்க்கும்பொழுது நமக்கு வந்து க்ரௌடு வருது போகுது, ரொம்ப டீட்டெயில்டாக இல்லை.
ஒரு க்ரௌடை காமிக்கிறாங்க, அதில் எல்லாம் ஓடுறாங்க, இதுதான் நம்ம திரும்ப திரும்ப தெரியுதே தவிர இது எப்போ நடந்துச்சு, அதில் ஏதாவது டைம் கோடு இருக்கா அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் அவர் மீது முழுக்க முழுக்க ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சு அவரை கைது செய்வதற்கான ஒரு முயற்சி நடக்குது. ஏற்கனவே கைது செஞ்சு ஒரு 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 இரவு இருந்துட்டு வெளியில் வந்துட்டார். இப்போ என்னென்னா, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பத்து நாளாவது அவர் உள்ளே வச்சாதான் இவங்க மனசு ஆறும் போல இருக்குது. அதற்கு காரணம் தான் நான் சொன்னேன்ல, ரேவந்த் ரெட்டியுடைய பேரை அவர் மறந்தது தான் காரணமாக இருக்குது. வாழ்நாள் முழுக்க அவர் பேரை நினச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு வேலையை அவர் செய்யணும்னு நினைக்கிறாரு. ஸோ அதை நோக்கி தான் இந்த வழக்கு போகுது.
இப்ப அதான் சார், ஒரு இ- இங்கு ஒரு விஜய் அப்படிங்கிற ஒரு பிரபலம் வந்து அரசியலுக்கு வர்றாரு. அது போன்று அல்லு அர்ஜுன் இது இந்த காரணத்தெல்லாம் வைத்து அரசியலுக்கு வருவாராங்கிற ஒரு கேள்வியுமே வந்துருச்சு. என்ன காரணம்னா, முதல்ல ஒரு அந்த ஒரு ஒரு விபத்து தான், அதை தவிர்க்க முடியாத ஒன்று தான், இழப்பு தான். இருந்தாலும் அல்லு அர்ஜுன் அந்த தவறை செய்தாரா, சொன்னதுக்கப்புறம் அவர் போகாம இருந்தாரா அப்படிங்கிறது உறுதியாக தெரில. இப்போ இவர்கள் தரப்புல சொல்லும்போது தேட்டர் தரப்புல நாங்கள் அனுமதி கேட்டிருந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல அவங்க அனுமதி கேட்கலன்னு முதல்ல சொன்னாங்க, அதற்கு பிறகு கேட்டதா சொன்னாங்க. முரண்பட்ட கருத்துக்கள் இருந்தாலும் கட்டமைக்கும் பொழுது குற்றம் அல்லு அர்ஜுன் மீது இருக்க மாதிரி தான் வருது.
ஆமாம்,
ஆனா இப்ப திரைத்துறையினரெல்லாம் அவருக்கு சப்போர்ட் பண்ணும் பொழுது அதை காட்டமா முதலமைச்சர் வந்து அவரா என்ன செய்யணுமோ அந்த நடவடிக்கை எடுக்கிறார், தவறு சொல்லல. இருந்தாலும் அதை சட்டமன்றத்துல பேசி பெரிதளவுல எடுத்து சினிமா துறைக்கு ஒரு கட்டுப்பாடுகளை சொல்ற அளவிற்கு வளருது இல்லையா? அப்ப சினிமா துறையினர் அரசியல்வாதிகளை போன்று ஒரு பிரபலம் ஆகிவிடக் கூடாதுன்னு நினைக்கிறாங்களா? நாளை பின்னே ஒரு குடைச்சலாக அமைஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக இனிஷியலே கட் பண்றாங்களா?
இங்கே எப்படி அவங்க ஜெயலலிதா அம்மா ஆட்சியில் இருக்கும் பொழுது சினிமாக்காரர்கள் அரசியலுக்கு வருவதை அவங்க விரும்பலையோ, அவங்களுக்கு பல ரீதியில் டார்ச்சர் கொடுத்தாங்களோ, அதுதான் வந்து அங்கே ஆந்திராவில் நடக்கிறதா நினைக்கிறேன். இது ஒன்றும் இல்லை, ப சிதம்பரம் வந்து ஒரு புத்தகம் வெளியிட்டார். அதுக்கு கமலஹாசன் போனார். அங்கே போய் என்ன பண்ணிட்டார், ஒரு வேட்டி கட்டிய தமிழர் பிரதமர் ஆகணும்னு சொல்லிட்டார். அது வந்து இவரை பார்க்கும்போதே எனக்கு அது தோணுது அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் அந்த நேரத்தில் இவங்க முதலமைச்சராக பிரதமர் ஆகணும்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் இருந்துச்சு. அதற்கான காய்களை நகர்த்திக்கிட்டு இருக்கும்போது இவர் இப்படி ஒரு வார்த்தையை சொன்னோடனே அதுக்கப்புறம் கமலுக்கு கொடுக்கப்பட்ட குடைச்சல்கள் அதிகம். அதில் ஒன்று தான் விஸ்வரூபம் பிரச்சனை. ஸோ அப்படி எங்கேயோ ஒரு இடத்துல மெல்ல அரசியல் யாராவது பேசுனாங்கன்னா அது பிடிக்காமல் போகிறது வந்து தொழில்முறை அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. இப்போ தொழில்முறை அரசியல்வாதியான ரேவந்த் ரெட்டி அல்லு அர்ஜுன் அரசியலுக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு த்ரெட்டன் கொடுக்குறாரு. பட் இதுவே அவரை வர வைப்பதற்கான ஒரு வழியை உருவாக்கும்னு நினைக்கிறேன் நான்.
ஆனா இந்த புறம் வந்து அல்லு அர்ஜுன் மீது இவ்வளோ விமர்சனங்கள் இருக்கு. ஏன்னா அவரால் ஒரு உயிரிழப்பு நடந்திருக்குங்கும்போது அவர் ஒரு வகையில வந்து தண்டிக்கப்படக்கூடியவராக தான் இருக்காரு. ஆனா இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல அதேவ புஷ்பான்னு ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி வசூல். ஆஹ் அடுத்ததா புஷ்பா த்ரீ வேற எடுக்க போறதா இருக்கு இல்லையா? இதை எப்படி பாக்குறீங்க?
pushpa த்ரீ வந்து இனிமேல் அவங்க தெலுங்கானாவில் எடுக்க முடியாது. முக்கியமாக ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டியில் எடுக்க முடியாது. ஏன்னா ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டி தெலுங்கானாவில் தான் இருக்குது. அப்போ இந்த ஏரியாவில் தான் அவங்க எடுக்கணும். ஆக்சுவலாக ஆந்திரா எல்லைகளுக்கு உட்பட்ட பகுதியில் தான் அவங்க எடுக்கணும். அப்படி ஒரு சவால் வந்து அவங்களுக்கு அமைஞ்சு போச்சு. இந்த பக்கம் எடுத்தால் முறையான பர்மிஷன் கிடைக்காது.
இல்ல ஆந்திரால எப்படி விடுவாங்களா? ஏன்னா அங்க துணை முதல்வர் வந்து பவன் கல்யாண் இருக்காரு.
இல்லை, இப்போ ராசி ஆகிட்டாங்கல்லாம். ஆமாம், சிரஞ்சீவி பவன் கல்யாண் மீது இவருக்கு ஒரு வருத்தம் இருந்துச்சு, இவர் மீது அவங்களுக்கு ஒரு வருத்தம் இருந்துச்சு. இந்த சம்பவத்துக்கு பிறகு இவர் நேரடியாக போய் சிரஞ்சீவியை பார்த்துட்டார். பார்த்த பிறகு இப்போ அவங்க எல்லாமே ஒன்றாயிட்டாங்க. இப்போ அவங்க ஆந்திராவை பொறுத்தளவுக்கு எல்லா நடிகர்களுமே ஒன்றாயிட்டாங்க. இப்போ எதிர்த்து நிற்கிறது யாருன்னா ரேவந்த் ரெட்டி தான். அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இப்போ நம்ம சொன்ன மாதிரி தான், இப்போ இந்த வழக்கை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கி, இப்போ இப்போ இவர் ஜிம்பாய் அவர் போயிருக்கார்ல, யார் பவுன்சர் போயிருக்கார் இல்லையா, இப்போ அவரை வச்சு ஒரு வாக்குமூலம் வாங்குவாங்க.
ஆம், ஆமா. அந்த பவுன்சர் ஒருத்தரை கைது.
இப்போ அல்லு அர்ஜுன் தான் சொல்ல சொன்னார், பிடிச்சி தள்ளி விட சொன்னாருன்னு எதையாவது ஒன்று வாங்கி
அப்படி சொல்ல வாய்ப்பில்லை. மேபி நாங்க தகவலை வந்து உங்ககிட்ட சொன்னோம், அல்லு அர்ஜுன் காதிலே வாங்கிக்கல, அவர் வந்து பரவாயில்ல போ அப்படின்னு சொல்லி சொன்ன சொன்னாரு.
ஏதோ ஒன்று அரசாங்கம் நினச்சா என்ன வேணாலும் பண்ணலாங்க, அதுதானே அரசாங்கம்.
அப்படி வாய்ப்பு
ஸோ அப்படி ஏதோ ஒன்று கட்டமைச்சு அவர் மீது இன்னும் வழக்கை ஸ்ட்ராங் ஆக்கி ஏதோ ஒன்று பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மீண்டும் வந்து அவரை தியேட்டருக்கு கூப்பிட்டு போய் அங்கே என்ன நடந்ததுங்கிற விசாரணைக்கு எங்களுக்கு வந்து அவரை எங்களோட அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனுவை காவல்துறையில் போட போகிறாங்க கோர்ட்டுக்கு. இப்போ எங்களோட ஒரு விசாரணைக்கு வரணும். இப்போ காவல் நிலையத்துக்கு வந்தார் இல்லையா, இன்னொரு நாள் இவரை வந்து கூப்பிட்டுக்கிட்டு தியேட்டருக்கு போவாங்க. தியேட்டருக்கு போய் அங்கே போய் எங்கே உட்காந்தாரு, அவருக்கு எப்போ காதில் அந்த தகவல் வந்துச்சு, உள்ளே போகும்போது எவ்வளோ கூட்டம் இருந்துச்சு, எங்கேருந்து கை நட்டார், இப்போ ஒரு ஒரு கொலை பண்ணவன் கொள்ளையடிச்சவனை கூப்பிட்டு போய் ஒரு வீடியோ எடுப்பாங்கல்ல, கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக இப்போ போயிட்டுருக்காங்க.
இல்லை, இது கிட்டத்தட்ட ஒரு கொலை வழக்கை விசாரிக்கும் போது கூட்டு அந்த மாதிரி
ஸோ இப்போ அடுக்கடுக்கான இந்த டார்ச்சர்கள் தொடரும். அப்போ ஒரு கட்டத்தில் அவர் என்ன ஆவார், இப்போவே வந்து விசாரணைக்கு போகும்பொழுது கொஞ்சம் ஒரு கலங்கிய முகத்தோடு தான் போகிறார் அவர். அப்போ ஏதோ ஒன்று இவங்க அவரை ரொம்ப ரொம்ப டார்ச்சர் பண்ணி டார்ச்சர் பண்ணி அரசியலுக்கு வர வச்சுருவாங்களோ என்னமோ தெரியல.
இப்போ இந்த டார்ச்சரோட வெளிப்பாடு நிச்சயமா இப்போ ஒரு ரசிகர்கள்லாம் ஒன்று திரள்றாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ அன்று கல்வீச்சு சம்பவம் நடந்தது. ஆனால் அல்லு அர்ஜுனோட ரசிகர்கள் எங்கும் ஒரு அட்டாக் அப்படி எதுவும் போகலை, இப்போ வரைக்கும் அமைதியாக தான் போயிட்டு இருக்கு. இருந்தாலும் அல்லு அர்ஜுன் மாதிரியான ஒரு பெரிய நட்சத்திரங்களை சிறையில் ஒருவேளை சிறைப்படுத்துறாங்க அப்படின்னா அது ஒரு வேறு ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்துமா சார்?
கட்டாயமாக ஏற்படுத்துமே. இப்போ அதுதான், இப்போ ஒரு அரசியல் தலைவரை இப்போ பாமக தலைவர் ராமதாஸ் இருந்தார். இப்போ அவரெல்லாம் கைது பண்ணிட்டா வட மாநிலத்து வட மாவட்டங்களில் பஸ்ஸு போகாது, எந்த போக்குவரத்துமே நடக்காது. ஸோ அப்படி ஒரு வேலையை பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இப்போது ரசிகர்களும் கிட்டத்தட்ட வெறி பிடித்த ரசிகர்களாக இருக்காங்க. இப்போ நாளைக்கு அவர் கைது செய்யப்படுறாரு, ஒரு பத்து நாள் உள்ளே வைக்கப்படுறாருன்னா நிச்சயமாக வந்து கலவரம் நடக்கும்.
ஓகே சார், அது புறம் இந்த ஒரு புறம் போயிட்டு இருக்கட்டும் சார். புஷ்பா அளவுக்கு இல்லாட்டியும் அதை விட ஒரு பெரிதளவில் ஒரு படமாக வேல்பாரி திரைப்படம் அமையும் அப்படிங்கிறதுனால சங்கர் மீது பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டேன், ப்ரீ ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டேங்கிற மாதிரி சமீபத்தில் ஒரு செய்தி வெளியாயிருந்தது. முடிவடைந்து விட்டதா, வேல்பாரிக்கான நட்சத்திரங்கள் தேர்வு நடக்கிறதா ஒரு செய்தி வந்தது. அப்படி எதுவும் நடந்துகிட்டு இருக்கா?
இல்லை, இது வரைக்கும் அவர் வந்து இங்கே விக்ரம்கிட்ட பேசினார், சூர்யாட்ட பேசினார்லாம் சொல்லிட்டு இருக்காங்களே தவிர அதற்கான முயற்சிகள் எதுவுமே அவர் பண்ணலை. ஆக்சுவலாக அந்த படத்தை எடுக்கணும்னா ஒரு ஆயிரம் கோடியாவது முதல்ல இன்வெஸ்ட் பண்ணணும்.
இப்போ அந்த நிறுவனம் சொல்கிற ஸ்டார் காஸ்ட்டுங்கிறது வேறையாக இருக்குது. அவங்க என்னென்னா ஒரு பேன் இண்டியா ஸ்டார் இதுக்குள்ளே வந்தால் தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ண பணத்தை எடுக்க முடியும்னு நினைக்கிறாங்க. நீங்கள் விக்ரமையும் சூர்யாவும் வச்சுக்கிட்டு அவ்வளோ பெரிய தொகையை இன்வெஸ்ட் பண்ணுறதே பெரிய ரிஸ்க்கு.
அப்போ தெலுங்கு நடிகர்கள் ஒரு வேளை பெரிதளவில் ரோல் ப்ளே பண்ணுவாங்களா சார்? வாய்ப்பு
இல்லை, அதில் முக்கிய கேரக்டர் யார் இருக்காங்கிறங்கிறது தானே. வத வதன்னு ஒரு பத்து பேர் இருந்தால் இங்கே ரெண்டு பேர் அங்கே ரெண்டு பேர்னு எடுத்து போட்டுக்கலாம். அதில் எத்தனை கேரக்டர் முக்கியமானதுங்கிறது இருக்குல்ல. ஸோ அதை பொறுத்து தானே எவ்வளோ பேரை உள்ளே கொண்டு வர போகிறாருன்னு இருக்குது. அதனால் இன்னும் வந்து ஸ்டார் காஸ்டிங்கிற ஏரியாவுக்கு அவர் போகலை. எல்லாத்தையும் தாண்டி இப்போ இந்தியன் டூ வந்த பிறகு வேள்பாரிங்கிற ஒரு படம் வருமாங்கிற சந்தேகம் இருந்துச்சு. ஏன்னா சங்கர் மீதே இங்கே நம்பிக்கை இல்லாமல் போயிடுச்சு. இப்போ கேம் சேஞ்சர் வந்து ஒரு வேளை ஒரு பெரிய ஹிட் ஆச்சுன்னா வேள்பாரி வரும், இல்லைன்னா வேள்பாரி வராது.
கேம் சேஞ்சர்லேயே ஆறு பாட்டுக்கு எண்பத்தி ஒரு கோடியா செலவு?
ஆமாம்,
இந்த டெக்னாலஜி வேலை எண்பத்தி ஒரு கோடி ரூபா பாட்டுக்கு செலவு பண்ணியிருக்காருன்னா அது கண்டிப்பாக அதுவுமே இப்போவே ட்ரோலாக ஆரம்பிச்சிருக்கு சார். அதை பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி.